சென்னையை பின்னுக்கு தள்ளிய Bengaluru ஏர்போர்ட். அதாவது என்னென்னா, நாட்டின் மூன்றாவது பரபரப்பான ஏர்போர்ட்டாக Bengaluru ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உருவெடுத்திருக்கு. அதாவது அக்டோபரில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி chennai Cochin யை விட அதிக பயணிகளை கையாண்டுள்ளது அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இதன்படி Bengaluru இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அக்டோபரில் நாலு புள்ளி எட்டு லட்சம் சர்வதேச பயணிகளை வந்து நாங்கள் கையாண்டிருக்கோம் அப்படின்னு கெம்பே கவுடா ஏர்போர்ட் நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதே காலகட்டத்தில் chennai யில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ஐந்து லட்சம் பயணிகளும் Cochin யில் நாலு புள்ளி ஒரு லட்சம் சர்வதேச பயணிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கையாளப்பட்டுள்ளனர். அதாவது என்னென்னா, இங்கிருந்து அவங்கள ஏர்போர்ட்டில் வந்து இங்கிருந்து ஏற்றி அனுப்புறது இருக்கு இல்லைங்களா, ஸோ அதான் சொல்கிறேன். அப்புறம் அங்கிருந்து இங்கே வரவங்களை வந்து சேஃபாக அவங்கள வந்து வெளியேற்றுறது, உள்ளே விடுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் எத்தனை பேரை கையாண்டிருக்காங்க அப்படின்ற ஒரு புள்ளி விவரம் தான் இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Bengaluru தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா chennai இருந்திருக்கும் போல், Bengaluru தான் இருக்குது. Bengaluru நாலு புள்ளி எட்டு லட்சம் சர்வதேச பயணிகளை வந்து கையாண்டிருக்காங்க அப்படின்னும், chennai வந்து நாலு புள்ளி ஐந்து லட்சம் சர்வதேச பயணிகளை கையாண்டிருக்காங்க அப்படின்னும், கொச்சி வந்து பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ஒரு லட்சம் சர்வதேச பயணிகளை வந்து கையாண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது chennai வந்து பார்த்தீங்கன்னா Bengaluru க்கு பின்னாடி வர்றதுனால சென்னையை பின்னுக்கு தள்ளிய Bengaluru ஏர்போர்ட் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்கேன்.